கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 108 பார்த்துருக்கோம். இன்றைக்கி 109வது சங்கீதம். 109வது சங்கீதம் என்ன அப்படின்னா, ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். தாவீது என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ரொம்ப துக்கத்தில் இருக்கிறார். காரணம் என்னென்னா, துன்மார்க்கர்கள் அவருக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க, ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறதுனால அவர் வேதனையில் என்ன சொல்கிறாரு, அது இந்த சங்கீதத்தை அவர் பாடியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். எப்படின்னா, என்ன தாவீது வந்து யார்? கர்த்தரை துதிக்கிறவராக நினைச்சரா இருக்கிறார். எப்பொழுதும் கர்த்தர் நினைச்சவர் துதியோடு கர்த்தர் நினைச்சவர் மகிமைப்படுத்துவார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி துதிக்கிறதுனால அவர் சொல்றாரு, நான் துதிக்கும் தேவனே, நீர் என்ன செய்யும், மௌனமாக இராதையும் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு துன்மார்க்கருடைய வாய், ஏன்னா துன்மார்க்கர் தான் அவருக்கு என்ன செய்றாங்க, ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாக என்ன செய்து திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோட பேசுகிறாங்கங்கிறார். ஏன்னா துன்மார்க்கர்கள் என்ன செய்கிறாங்க, அவர்கிட்ட பேசும்போது நல்ல பிள்ளை போல என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் அவங்க உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் கிடையாது. அதுதான் அவர் சொல்கிறாரு, கள்ள நாவினால் என்ன செய்கிறாங்க, என்னோட பேசுகிறாங்கங்கிறாரு. ஏன்னா வந்து பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் தாவீது என்ன செய்கிறாங்களாம், சூழ்ந்து கொள்கிறாங்களாம். முகாந்திரம் இல்லாமல் துன்மார்க்கர்கள் என்ன செய்கிறாங்க, தாவீதோடு போர் செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். யார்? நம்ம சவுல் ராஜாவே முதல் எதிரியாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அவருக்கு மாமா தான். ஆனாலும் முதலாவது யுத்தத்தில் ஜெயிச்சுட்டு வந்ததுனால என்ன செஞ்சார், அவர் மேலே காய்மரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்படி அவரே என்ன செய்ற பாதி பகை உண்டாக்கும் வார்த்தைகளை பேசுகிறார். அது மாத்திரமில்ல, அநேக துன்மார்க்கர்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பி என்ன செய்கிறாங்க, தாவீதை நிந்திக்கிறதை நம்ம பார்க்குறோம். அதனால தான் அவர் சொல்கிறாரு, பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோட என்ன செய்கிறாங்க, போர் செய்கிறாங்க. யார்? சவுல் ராஜா போன்ற ஆட்கள் என்ன செய்கிறாங்க, அவனோடு போர் செய்கிறத நம்ம பார்க்குறோம். அதான் சொல்கிறாரு, என் சிநேகத்துக்கு பதிலாக அவங்க என்ன செய்கிறாங்க, நான் வந்து அவங்கள சிநேகிக்கிறேன், ஆனால் அவங்க என்ன செய்கிறா, என்னை வெறுக்கிறாங்க. அதனால நான் என்ன செய்கிறேன், நானும் ஜெபம் தான் பண்ணி கொண்டிருக்கிறேங்கிறேன். ஏன்னா ராஜாட்ட வந்து இவர் என்ன செய்ய முடியாது, யுத்தம் பண்ண முடியாது. அதனால அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்ன செய்கிறேன், முகந்திரமெல்லாம் என்னோட போர் செய்கிறாங்க, ஆனாலும் என்னை சிநேகித்து பல விரோதித்தாலும் நான் ஜெபந்தான் பண்ணி கொண்டிருக்கிறேங்கிறாரு. அதனால நன்மைக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க, எனக்கு தீமை தான் செய்கிறாங்க. எவ்வளோ நன்மை செஞ்சாலும் தீமை செய்கிறாங்க. என் சிநேகத்துக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க, என்னை பகைக்கிறாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு மேலே என்ன செய்யும், துஷ்டனை எடுத்து. சவுல் ராஜா மட்டுமல்ல, நிறைய பேர் அவருக்கு எதிராக இருக்கிறாங்க. அதனால அவர் சொல்கிறாரு, நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறனாலும் சிநேகத்து போல என்னை பகைக்கிறனாலும் அவங்க மேலே என்ன செய்யும், துஷ்டனை ஏற்படுத்தையும், சாத்தான் வந்து அவங்க வலது பக்கத்தில் என்ன செய்யும், நிற்பானாக அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, அவங்க வந்து நியாயம் விசாரிக்கப்படும் போது அவங்க என்ன செய்வாங்க, குற்றவாளியாக கடவாது, அவங்க ஜெபம் பாவமாகும் அப்படிங்கிறார். ஏன்னா நியாயம் விசாரிக்கும் போது நம்ம யாருக்கு நன்மை செய்கிறோமோ, நன்மை செய்கிறவர்களுக்கு விரோதமாக தீமையை நினைக்கும் போது, மற்றவர்களை பகை உண்டாக்க வார்த்தைகளால் பேசும்போது கர்த்தருடைய நியாயம் தீர்ப்புனால தப்ப முடியாது. அதான் அவர் சொல்றாரு, நியாயம் தீர்க்கும் போது அவங்க என்ன செய்வாங்க, குற்றவாளியாங்க. அவனுடைய ஜெபம் என்ன செய்யுது, பாவமாகும் அப்படின்னு சொல்லி பாவமாக கடவுது அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்டவர்களுடைய நாட்கள் கொஞ்சமாக கடவுதுங்கிறார். இவருக்கு தாவீதுக்கு விரோதமாக யார் யார் துன்மார்க்க கிரியைகள் செய்கிறாங்களோ அவர்களை பார்த்து சொல்றாங்க, அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவுது, அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெற கடவன். யாரு இவங்களுக்கு விரோதமாக தீங்கு செஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உத்தியோகத்தை வேறொருவனுக்கு என்ன செய்யும், கொடுத்துருவாங்கிறார். அவர்கள் பிள்ளைகள் என்ன செய்யறது, திக்கற்றவர்களும் அவர்கள் மனைவி விதவியுமாக கடவுதுங்கிறார். தாவீதுக்கு விரோதமாக துன்மார்க்க கிரியைகளை செய்கிறவங்கள சொல்றாரு. அவங்க நாட்கள் கொஞ்சமாகணும், அவங்க உத்தியோகத்தை வேறொருவன் பெற கடவன், அவங்க பிள்ளைகள் என்ன செய்வாங்க, திக்கற்றவர்களும் அவங்க மனைவி விதவையுமாக கடவுது அப்படின்னு சொல்றாரு. அவங்க பிள்ளைகள் என்னது, அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலிருந்து என்ன செய்வாங்க, ரத்துண்ண கடவர்கள்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ளாத எல்லாவற்றையும் அவர் யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்காங்களோ அந்த கடன் கொடுத்தவங்க அவங்க என்னது, அவங்க உள்ளது எல்லாத்தையும் என்ன செய்யணும், அபகரித்து கொள்ளட்டும். அவங்க பிரயாசத்தின் பலனை என்ன செய்யணும், அந்நியர்கள் என்ன செய்யணும், அதை பறித்து கொள்ளட்டும். அவனுக்கு ஒருவரை என்ன செய்யக்கூடாது, இரக்கம் காண்பிக்க கூடாது. அவங்களுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு என்ன செய்யக்கூடாது, தயார் செய்யாமலும் போவார்களாக அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்புறம் அவங்க சந்ததியார் என்ன செய்வாங்கன்னா நிர்மூலமாக கடவாங்க. ரெண்டாம் தலைமுறையில் அவர்கள் பேர் என்ன செய்யணும், அற்று போயிட்டு. நம்ம வந்து தலைமுறை சொல்லுவாங்களே, அது வந்து தாத்தா காலம், அடுத்தல நம்முடைய அப்பா காலம், நம்முடைய காலம்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னது, தலைமுறை தலைமுறை அதான் அப்படி சொல்றாரு. அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவு செய்யாதபடிக்கு அவங்க சந்ததியார் என்ன செய்யணும், ரெண்டாம் தலைமுறையில் கூட என்ன செய்யணும், அவங்க பேர் அற்று போயிட்டு அவங்க பேர் நினைவு கூறக்கூடாது. அந்த அளவில் அவங்க பேர் என்ன செய்யணும், திக்கற்றோட பேர், அந்த துன்மார்க்கருடைய பேர் என்ன செய்யணும், அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க துன்மார்க்கருடைய பிதாக்கள் அவங்க முன் பிதாக்கள் இருக்காங்களோ அவங்களுடைய அக்கிரமம் கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்யுது, நினைக்கப்பட கடவுது. அவங்க தாயின் பாவம் என்ன செய்யுது, நீங்காமல் இருப்பதாகங்கிறாரு. அவைகள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்யுது, இருக்க கடவுதுங்கிறாரு. நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறது. அவர்கள் பேர் பூமியில் இராதபடிக்கு என்ன செய்யும், நிர்மூலமாவதாக அப்படிங்கிறாரு. கடைசியில் சொல்றாரு, அவங்களுக்கு என்ன செய்யுது, தயவு செய்யாதபடிக்கு சிறுமி எளிமை மாணவனை அவங்க என்ன செய்றாங்க, துன்பப்படுத்துறாங்க. அதனால மன முறிவோடு இருக்கிறவங்கள கொலை செய்யும்படி என்ன செய்றாங்க, வகை தேடுறாங்க. அதனால இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்ய, இப்படிப்பட்ட துன்மார்க்கருக்கு நீங்க தயவு செய்யக்கூடாது. அவங்க சிறுமி எளியவனை நினைச்சுறாங்க, ஒடுக்குறாங்க, மன முறிவுள்ளவனே கொலை செய்ய தேடுறாங்க. அதனால அவங்க தன்னால தனக்கு தானே என்ன செய்றாங்க, சாபத்தை விரும்புறாங்களே தவிர அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடையாது. அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவங்க விரும்பல, சாபத்தை விரும்புறாங்க. அதனால அந்த ஆசீர்வாதம் வந்து அவங்களுக்கு தூரமாக விலகி போகட்டும் அப்படிங்கிறாரு. சாபத்தை அவங்களுக்கு என்ன செய்யுங்க, ஒரு அங்கியா உடுத்து வச்சிருங்க அப்படிங்கிறாரு.
ஏன்னா இவங்க வந்து மற்றவர்களை வேதப்படுத்த சிநேகித்து பதிலாக விரோதிக்கிறாங்க, அடுத்தல நன்மைக்கு பதிலாக தீங்கு செய்கிறாங்க, சிநேகித்து பதிலாக பயக்கிறாங்க. இப்படி செய்யறதுனால தான் வச்சிருந்தாரு. அவங்க சாபத்தை என்ன செய்கிறாங்க, தனக்கு ஒரு அங்கியாக என்ன செய்றாங்க, அவங்க உடுத்தி கொண்டாங்க. அவங்க உள்ளத்தில் தண்ணீரை போல அவங்க தண்ணீரை போலவும் அவருடைய எலும்புகளில் எண்ணெயும் போலவும் என்ன செய்து அவங்க சாபம் வந்து பாயும் அப்படிங்கிறாரு. அவங்க மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாக அந்த பாவம் வந்து அந்த துன்மார்க்கர்கள் ஒரு மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாகவும் நித்தமும் கட்டிக்கொள்கிற கச்சையாகவும் என்ன செய்தாங்க இருப்பதாகங்கிறார். நித்தமும் அவர்கள் கட்டிக்கொள்கிற கச்சையை போலவும் இருப்பதாக அப்படின்னா இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கும் என் ஆத்மாவுக்கு விரோதமாய் தீங்கு பேசுகிறவர்களுக்கும் கர்த்தரால் வரும். என்னை யார் யார் என்னை விரோதிக்கிறாங்களோ, யார் யார் என் ஆத்மாவுக்கு விரோதமாக தீங்கு பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ நிறைய சொல்கிறாரு, இந்த சாபங்கள் என்ன செய்யுது அவங்களுக்கு வந்து பலிக்கட்டும், இதுதான் அவங்களுக்குள்ள பலன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு. இந்த வேதனையில் தாவீது என்ன செய்கிறாரு, இந்த சங்கீத பாட்டை என்ன செய்கிறாரு, பாடுறாரு. நம்மளும் அதே போல தான், நமக்கு யாராவது எதிராக செயல்பட்டா, பிலிசினை செஞ்ச மாதிரி செஞ்சால், இல்லை சண்டை போட்டுட்டு திரும்ப திரும்ப சண்டைக்கு வெளில இருந்தால் நம்மளும் என்ன செய்வோம், நம்ம வேதனையில் இப்படி தான் கொட்டுவோம். அதே போல தான் தாவீது என்ன செய்கிறாரு, வேதனையில் என்ன செய்கிறாரு, கர்த்தரிடத்துல இதை கொட்டுறாரு. அப்புறம் சொல்கிறாரு, ஆண்டவராய கர்த்தாவே, நீர் உமது நாம நிமித்தம் என்னை ஆதரித்து, நாமத்தின் நிமித்தம் என்னை நினைச்சு ஆதரியும், ஆதரித்து உமது கிருபை நலம் அறிந்ததினால் என்னை விடுவித்தலுங்கிறாரு. துன்மார்க்கருடைய கைகளிலிருந்து என்ன செய்யும், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து என்னை விடுவித்தரலும் அப்படிங்கிறார். எவ்வளோ நாள் ஒடுக்கப்பட்டுட்டு இருக்க முடியும், எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியும்? அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, வேதனையில் என்ன சொல்கிறாரு, அதை கொட்டுறாரு. ஆண்டவரே, நான் சிறுமையும் என்ன செய்தேன், நான் எளிமையுமா இருக்கிறேன். என் இருதயம் என்ன செய்யுது, எனக்குள்ள குத்துண்டு இருதயம். நான் அந்த அளவில் நான் என்ன செய்கிறேன், நான் வேதனைப்பட்டு போய் இருக்கிறேன். இருதயம் அவ்வளோ வேதனையில் இருக்கிறது. ஒரு சாய நிலையிலே போல நான் என்ன செய்கிறேன், ஒரு அகண்டு போய் இருக்கிறேன். வெட்டுக்கிளியை போல நான் என்ன செய்கிறேன், ஒரு பறக்கடிக்கப்பட்டு போயிருக்கேன். உபவாசத்தினால என் முழங்கால் கூட என்ன செய்யுது, தளர்ச்சி அடைந்தது. ஏன்னா உபவாசம் இருக்க சரியாக சாப்பிட்றது இல்லை, அதனால உபவாசத்தினால என்னை முழங்கால் நின்று கூட என்னை ஜெபிக்க முடியல. முழங்கால் கூட என்ன செய்யுது, தளர்ச்சி அடையுது. என் மாம்சம் புஷ்டி அற்று என்ன செய்யுது, உலர்ந்து போகுது. அடிக்கடி உபவாசம் போடுறதுனால என் மாம்சம் என்ன செய்யுது, புஷ்டி இல்லாதபடிக்கு உலர்ந்ததாக என்ன செய்யுது இருக்குது. நான் அவங்களுக்கு என்ன செய்கிறேன், துன்மார்க்கருக்கு நான் ஒரு நிந்தையாக ஆயிட்டேன். அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை என்ன செய்கிறாங்க, துளுக்குறாங்க சொல்லிட்டு சொல்ற, என் தேவனாய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை என்ன செய்யும், ரட்சியுங்கிறார். எனக்கு சகாயம் பண்ணி உம்முடைய கிருபையின்படி என்னை ரட்சித்து என்ன செய்யும், என்னை விலக்கி என்னை பாதுகாத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் சொல்கிறாரு, உம்முடைய கரம், தேவனுடைய கரம் என்ன செய்யுமா, என்னுடைய கரம் என்றும் கர்த்தாவே தேவர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அது உம்முடைய கரத்தினால எனக்கு ஆறுதல் செஞ்சு நான் வைக்கப்பட்ட வேண்டிய சூழ்நிலையில் உம்முடைய கிருபையினால் என்னை ரட்சித்து எனக்கு சகாயம் பண்ணி பண்ணினீர் என்பதை, உம்முடைய கரம் எனக்கு இதை செய்தது என்பதை அவங்க என்ன செய்யட்டும், அறியட்டும் அப்படிங்கிறாரு. அதனால் அவங்க வந்து துன்மார்க்கர்கள் என்னை என்ன செய்யுங்க, சபித்தா கூட என்ன செய்யும், நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க. அவங்க எனக்கு விரோதமாக எலும்புப்பட்டு வந்தாலும் எலும்புனா கூட அவங்க என்ன செய்யுது, வெட்கப்பட்டு போகட்டும். நானும் உமது அடியனாய் நானும் என்ன செய்வேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதனால் என் விரோதிகள் லட்சியால் என்ன செய்கிறாங்க, மூடப்படட்டும். என் விரோதிகள் லட்சியால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை என்ன செய்யுது, ஒரு சால்வை போல் அவங்க என்ன செய்யணும், தரித்து கொள்ளணுங்கிறார். இதுக்கு நாள் பார்த்தோம், பாவம் என்ன செய்யுது, அவங்கள மூடிக்கொள்கிற வஸ்திரமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க வந்து வெட்கத்தை என்ன செய்யுது, ஒரு சால்வை போல என்ன செய்யணும், தரித்து கொள்ளணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தல கர்த்தரை நான் வாயினால் என்ன செய்வேன், நம்ம அதிகமாக என்ன செய்வேன், நான் துதித்து கொண்டே இருப்பேன். அநேகர் நடுவில் நான் என்ன செய்வேன், ரொம்ப என்ன செய்வேன், நான் புகழுவேன். அதனால் யாரெல்லாம் எனக்கு ஆய்க்கணக்களாக தீர்க்கிறார்களோ அவர்களுக்கு எளியவனுடைய ஆத்மாவை என்ன செய்ய ரட்சிக்கும்படி அவர் எனது வலது பாரிசத்தில் என்ன செய்வார், நிற்பாருங்கிறார். ஆய்க்கணக்களாக தீர்க்கிறவர்கள் என்று எளியவனுடைய ஆத்மாவை நீ ரட்சிக்கும்படிக்கு என் வலது பாரிசத்தில் என்ன செய்யணும்னு என்னை பாதுகாத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, கர்த்தரிடத்துல இது கேட்குறாரு. இது வந்து அவருக்கு துன்மார்க்கர்கள் அவர்களுக்கு விரோதமாய் செய்கிறது நிமித்தமாக அந்த துன்மார்க்கர்கள் இப்படி போட்டு அப்படி இருக்கட்டும்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, ஜெபம் பண்ணுறதையும் தனக்கு பாதுகாப்பு வேண்டியும் கர்த்தரிடத்துல மன்றாடுறதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக சங்கீதம் 110. 110 என்ன சொல்றாருன்னா, இது தாவீதின் சங்கீதம். கர்த்தர் என்ன சொல்றாரு, என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடி ஆக்கி போடுவதற்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காருங்க. ஏன்னா சத்துருக்கள் உனக்கு விரோதமாக நிறைய எழும்பியிருக்காங்களா, அதனால அவர் சொல்றாரு, என்னுடைய சத்துருக்கள் எல்லாம் நினைச்சிடறேன் பாதப்படி ஆக்கி போட வரைக்கும் நீ என்னுடைய வலது பாரிசத்தில் என்ன செய்யும், உட்காரும். நீர் வலது பாரிசத்தில் உட்கார்ந்தா மட்டும்தான் சத்துருக்களை என்ன செய்ய முடியும், பாதப்படி ஆக்கி போட முடியெல்லாம் போட முடியாது. அதனால என் பாதப்படியில் என்ன செய்யணும் இல்லை அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, கர்த்தர் என்ன செய்றது, சீயோனிலிருந்து முது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார். கர்த்தர் வந்து சீயோன் பரலோகராஜ்யத்திலிருந்து வல்லமையின் செங்கோலை என்ன செய்வார், அனுப்புவார். அப்போ உம்முடைய சத்துருக்களின் நடுவே என்ன செய்யும், அனுப்பி உம்முடைய சத்துருக்களின் நடுவே நீ ஆளுகை செய்யும் அப்படிங்கிறாரு. அப்படி சொல்றது உமது பராக்கிரமத்தின் நாளில உம்முடைய ஜனங்கள் என்ன செய்றாங்க, மனப்பூர்வமும் பரிசுத்த அலங்காரம் உள்ளவர்களாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. பராக்கிரமத்தின் நாளில் உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமும் பரிசுத்த அலங்காரம் உள்ளவர்களாக இருப்பாங்க. விடியற் காலத்து கர்ப்பத்தில் பிறக்கும் பனிக்கு சமானமாய் உம்முடைய யௌவன ஜனம் உமக்கு என்ன செய்யும், பிறக்கும் அப்படிங்கிறாரு. அப்படி சொல்றது, நீ மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கு என்ன செய்யுது, ஆசாரியராக இருக்கிறேன்னு கர்த்தர் என்ன செய்றார், ஆணையிட்டாரு. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் நீர் தான் என்ன செய்யுது, ஆசாரியர் என்று கர்த்தர் என்ன ஆணையிட்டிருக்காரு. அதனால நீர் என்ன செய்து, நீ மனமாறாமல் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உம்முடைய வலது பாரிசத்திருக்கிற ஆண்டவர் தமது கோபத்து நாளிலே என்ன செய்து ராஜாக்களை வெட்டுவார். யார் யாரெல்லாம் சத்துருக்களாக எழும்பி நிற்காங்களோ அவங்களும் இந்த கோபத்து நாளிலே நீர் என்ன செஞ்சீர், அவங்களெல்லாம் வெட்டி வெட்டி வெட்டுவீர் அப்படிங்கிறாரு. அதனால ஜாதிகளுக்கெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார், நியாயம் தீர்ப்பார். எல்லா இடங்களையும் அவங்க கர்த்தர் என்ன செய்வார், பிரேதங்களை என்ன செய்வார், பிரேதங்களை நிரப்புவார். விஸ்தாரமான தேசங்களின் மேல் என்ன செய்வார்? தலைவராக இருக்கிறவர்களோட கூட என்ன செய்வாராம்? நொறுக்கி போடுவார் அப்படிங்கிறாரு. அதனால வழியில் அவர் என்ன செய்வார்? நதியில் குடிப்பார், ஆனால் அவர் தமது தலையை என்ன செய்வார்? எடுப்பார் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு? இது பாடுற பார்க்க படத்தில் சங்கீதம் 111 எப்படின்னா, அல்லேலூயா, செம்மையானவருடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேங்கிறார். ஏன்னா தாவீது அந்தி சந்தி மத்தியான வேளை எப்பவுமே நினைச்சாரு, கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றாரு, அல்லேலூயா, செம்மையானவருடைய சங்கத்திலும் சபையிலும் கூட நான் என்ன செய்வேன்? கர்த்தரை நான் முழு இருதயத்தோடு நினைச்சுவேன், துதிப்பேங்கிறார். சபை சங்கம்னா ஆட்கள்லாம் நிறைய இருக்க இடம் தான். அந்த இடத்துல நினைச்ச மாட்டேன், நம்ம துதிக்காமல் இருக்க மாட்டேன், முழு இதயத்தோடு நான் நினைச்சுவேன், நான் துதிப்பேங்கிறார். அதனால கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகளாக இருக்கிறது, அவர்கள் பிரியப்படுற எல்லாராலும் ஆராயப்படுவதுமாக இருக்கிறதுங்கிறார். அவருடைய செயல் மகிமையும் என்ன செய்யுது? மகத்துவம் உள்ளதாக இருக்குது. அவருடைய நீதி என்றென்றைக்கும் என்ன செய்யும்? நிற்கும். யார்? செம்மையானவருடைய நீதி என்றென்றைக்கும் என்ன செய்யும்? நிற்கும். அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி கர்த்தர் என்ன செய்கிறார்? இதை செய்கிறாரு. கர்த்தர் வந்து இரக்கமும் மன உருக்கம் உள்ளவர். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கம் உள்ள கர்த்தர் என்ன செய்றாரு? தமக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்றாரு? ஆகாரம். யார் யார் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் என்ன செய்றாரு? ஆகாரம் கொடுக்குறாராம். தமது உடன்படிக்கையை என்ன செய்வாராம்? என்றென்றைக்கும் நினைப்பாராம். அதனால ஜாதிகளின் சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு கொடுத்ததினால், ஜாதிகளுடைய சுதந்திரத்தை என்ன செய்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன செஞ்சார்? கொடுத்தார். பல விதமான ஜாதிகள், கிர்காசியர், எபூசியர், பெரிசியர், எமோரியர் அப்படின்னு சொல்லி அநேக ஜாதிகள் உண்டாங்களோ அந்த கானான் தேசத்தில் இருக்க அவங்க சுதந்திரத்தை இஸ்ரேல் ஜனங்களுக்கு என்ன செய்ய கொடுத்தார். அதான் கொடுத்ததுனால தமது கிரியைகளின் பலத்தை அவர்களுக்கு என்ன செஞ்சுட்டு, நம்முடைய கிரியைகளின் பலத்தை அவர்களுக்கு என்ன கொடுத்து தெரியப்படுத்தினீர். அதனால் உம்முடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமாக இருக்குது. கரத்து கிரியைகள் சத்தியமாக இருக்கிறது, நியாயமும் மாணவிவாக இருக்கிறது. அதனால் உம்முடைய கட்டளைகளெல்லாம் என்னது? உண்மையானவைகளாக இருக்கிறது அப்படிங்கிற. அதனால் அவைகள் என்றென்றைக்கு முதலும் சதா காலையிலும் உம்முடைய கட்டளைகள், கற்பனைகள், சத்தியங்கள், கிரியைகள் எல்லாம் என்ன செய்யுது? என்றென்றைக்கு உறுதியாயும் இருக்கிறது. அடுத்தல அது உண்மையாக இருக்கிறது. அவைகள் என்றென்றைக்கும் உண்மையும் செம்மையுமா என்ன செய்வது? செய்யப்பட கடவுது அப்படிங்கிறாரு. அதனால் சொல்லிட்டு சொல்றாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்ன செய்வார்? மீட்பை அனுப்புவார். ஜனங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் வினைகள் பட்டாலும் கர்த்தர் நோக்கி துதிக்கும் போது ஜெபிக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்? அவர்கள் மீட்பை என்ன செய்வார்? அனுப்புவார். தமது உடன்படிக்கை என்ன செய்வார்? நித்திய உடன்படிக்கை என்ன செய்வார்? கட்டளையிடுவார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானதுன்னு சொல்றாரு. அதனால கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். யார் யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன செய்யும்? ஞானம் கிடைக்கும். பயப்படும் போது ஞானமானது ஆரம்பத்துலேருந்து என்ன கிடைச்சிருங்கிறார். அதனால கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பங்கிறார். நாம நினச்சணும், கர்த்தருக்கு பயந்து செயல்படும் போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? ஒரு ஞானத்தை நமக்கு கொடுப்பார். அதனால அவருடைய கற்பனையின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. யார் யார் நம்ம கொடுக்குற கர்த்தர் நம்ம கொடுக்க விதித்த 10 கற்பனைகள் கட்டளையின்படி யார் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யணும்? நற்புத்தி உண்டாம். கர்த்தருடைய புகழ்ச்சி வந்து என்ன செய்யுது? என்றென்றைக்கும் நிற்கும்னு சொல்லி சொல்றார்.
அதனால் நம்ம ஒவ்வொருவரும் நினச்சது கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், கர்த்தரை நினச்சது துதிக்கணும். அப்போ சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்புறாங்க நினச்சிவாங்க, மனமுறிவு அடைந்து நினச்சிருவாங்க, போயிடுவாங்க. இப்போ அடுத்தல சங்கீதம் 112. இந்த சங்கீதங்கள்லாம் 3 சங்கீதங்கள்ல அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லி என்ன செய்றாரு தாவீது ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் 111, 112, 103 அல்லேலூயா என்று சொல்லி என்ன செய்றாரு ஆரம்பிக்கிறார். அது இப்போ 112 அது என்ன சொல்கிறாருன்னா, அல்லேலூயா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லி பார்க்குறோம். மேலே 112 சங்கீதத்தில் பார்த்தோம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்கிறது பார்க்குறோம். இங்கே பார்க்குறாரு கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளையில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பார்க்கவான்னு சொல்லி பார்க்குறோம். அங்கேயும் நம்ம பார்க்குறோம் கர்த்தர் தம்முடைய கரத்தின் கிரியைகள் சத்தியம் நியாயமும் இதெல்லாம் அவருடைய உண்மை கற்பனைகள் கட்டளைகள்லாம் உண்மையாக இருக்கிறது. அதை என்ன செய்யணும், நம்ம கை கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். கர்த்தருடைய உடன்படிக்கையை கை கொள்ளணுங்கிறத நிச்சயம் 111 பார்த்தோம். 112 அவர் சொல்றார், அவருடைய கட்டளைகளில் யாரெல்லாம் பிரியமாக இருக்கிறாங்களோ அவங்களாம் என்ன பாக்கியவான்னு சொல்கிறார். சொல்றா அவங்களோட சந்ததி பூமியில் நிச்சயமாக பழத்திருக்குமா. யார் கட்டளைக்கு கர்த்தருடைய கட்டளைக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்களுடைய சந்ததி என்ன செய்யுமா பூமியில் என்ன செய்யுமா பழத்திருக்குமா. செம்மையான வம்சம் என்ன செய்யுமா ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருக்கு பயப்படணும், அடுத்தல கர்த்தருக்கு என்ன செய்யணும், செம்மையானவர்களாக இருக்கணும். அப்படி செம்மையாக இருக்கும்போது அவரோட வம்சம் என்ன செய்யப்படும், ஆசீர்வதிக்கப்படுங்கிறாரு. ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் யார் கர்த்தருக்கு பயப்படுற மனுஷனுடைய வீட்டில் என்ன செய்யுமா இருக்குமா. அதனால அவங்க செம்மையானவர்களாக மாறிடுறாங்கல்ல, செம்மையான மாறினால அவங்கக்கிட்ட ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நிச்சயமா அவங்க வீட்டில் இருக்குமா. அவங்க செய்கிற நீதி என்றென்றைக்கு நிச்சயமா நிலைச்சு நிற்குமா. அதனால் செம்மையானவர்களுக்கு இருளில் என்ன செய்யுது, வெளிச்சம் என்ன செய்யுமா உதிக்கும். இங்கே பார்க்குறோம் செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக பார்க்குறோம் செம்மையானவர்கள் இருளில், செம்மையானவர்களுக்கு இருளில் என்ன செய்யுமா வெளிச்சம் உதிக்குமா. அங்கே செம்மையானவருக்கு ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் வீட்டில் இருக்கும், நீதி என்றைக்கு நிற்கும்னு பார்க்குறோம். இங்கே செம்மையானவர்களுக்கு வெளிச்சம் உதிக்கிறது மாத்திரமில்லை, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீதியுமா இருக்கிறாராம். இரக்கமுள்ளவராக இருக்கிறாரு, உருக்கமுள்ளவராக இருக்கிறாரு, நீதியுள்ளவராக இருக்கிறாராம். அதனால் யார் யார் நம்ம வந்து இறங்கி என்ன செய்யுமா கர்த்தருக்கு என்ன செய்யணும், கடன் கொடுக்கணும். கர்த்தருக்கு கடன் கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை என்ன செய்வார், நியாயப்படி என்ன செய்வார், நடப்பிப்பார். நியாயப்படி செய்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால் அப்படி கடன் யாரெல்லாம் நம்ம இறங்கி கர்த்தருக்கு கடன் கொடுக்குறோமோ, கர்த்தருடைய கற்பனைப்படி கட்டளைப்படி நடக்கிறோமோ அவங்க பாக்கியவான் மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் அசைக்கப்படாதபடிக்கு என்ன செய்வானா இருப்பாங்களாம். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் சொல்லி பார்க்குறோம். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். அதனால துர்ச்செய்தியை கேட்குறான்னு நினைச்சான்னா மனுஷன் பயப்படவே மாட்டான். ஏன்னா அவன் தான் செம்மையானவர்களாக இருக்கிறான்ல, செம்மையானவராக இருக்கிறான், கர்த்தர் கூட இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால அந்த செம்மையானவன் நினைச்சுதான் துர்ச்செய்தியை கேட்டால் கூட என்ன செய்ய மாட்டானா, பயப்பட மாட்டானா. ஏன்னா அவன் இருதயம் வந்து எப்போதும் என்னதும் கர்த்தரை நம்பி என்ன செய்யும், திடனாக இருக்குமா. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளும் செம்மையானவர்களாக மாறணும். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் நம்ம என்ன செய்யணும், வளரணும். அவருடைய கட்டளைகளை என்ன செய்யணும், பின்பற்றணும். அப்படி செய்யும்போது கர்த்தர் நம்மளுக்கும் ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை என்ன செய்வார், தருவார். அவருடைய நீதி நம்மளை என்ன செய்யும், சுற்றிலே இருக்கும். அடுத்த நம்மளுக்கு நினச்சது வெளிச்சமாக இருக்க இருளெல்லாம் நீக்கி வெளிச்சத்தில் நடக்க வைப்பார். அப்புறம் என்ன செய்வார், நம்ம வந்து எப்படி ஏதாவது துர்ச்செய்தியை கேட்டால் கூட என்ன செய்ய வேண்டாம், பயப்படணும் தேவையில்லை. ஏன்னா கர்த்தர் நம்மளோட என்ன செய்றாரு, இருக்கிறாரு. நம்முடைய இருதயம் கர்த்தர் நம்பி என்ன செய்யும், திடனாக இருக்கும்னு சொல்கிறாரு. அடுத்தபடியாக பார்க்குறோம், வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான். யார் செம்மையானவர்கள் என்ன செய்வாங்க, வாரி இறைப்பாங்களாம், ஏழைகளுக்கு கொடுப்பாங்களாம். வாரி இறைத்தான் அப்படின்னா வாரி நிறைய அள்ளி அணைச்சதும் மலை ஏழைகளுக்கு கொடுக்கறது, அதான் வாரி இறைத்தான். ஏழைகளுக்கு என்ன செய்றான், கொடுத்தான். நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமையாக என்ன செய்யும், உயர்த்தப்படுங்கிறாரு. நல்ல துன்மார்க்கர் என்ன செய்வான், இவங்க கொடுக்கறத வாரி இறைக்கிறத பார்த்து, ஏழைகளுக்கு கொடுக்கறத பார்த்து துன்மார்க்கர் என்ன செய்வானா, அதை கண்டு மனமடிவாயிரணும். மனமடிவாயிரம் மாத்திரம் இல்லை, தன்னுடைய பற்களை என்ன செய்வான், கடித்து கரைந்து போவானாம். துன்மார்க்கருடைய ஆசை என்ன செஞ்சிருமா, அவனை அழிச்சிருங்கிறார். ஏன்னா துன்மார்க்க கிரியைகளை செய்கிறவங்களோட என்ன செய்றா, ஐக்கியமாக வச்சிருக்கனால அந்த துன்மார்க்கர்கள் என்ன செய்வாங்க, எப்பொழுதும் மனமடிவாகி பற்களை கடித்து என்ன செய்வாங்க, கரைந்து போவாங்க. துன்மார்க்கருடைய ஆசை என்னென்ன நினைச்சாலும் அந்த ஆசையெல்லாம் என்ன செஞ்சிடும், அழிஞ்சு போயிடுங்கிறார். அடுத்துல சங்கீதம் 113 113 என்னதுன்னா, இதுவும் அல்லேலூயான்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியக்காரர், கர்த்தர் என்ன செய்யுங்க, துதிங்கிறாரு. கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் துதிங்கிறாரு. ஏன்னா தாவீது எப்பவுமே கர்த்தரை துதிக்கிறதுனால கர்த்தருடைய ஊழியக்காரர் நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, கர்த்தரை எப்பொழுதும் துதிங்க, அப்படி நாமத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, துதிங்க அப்படிங்கிறாரு. இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் என்ன செய்யுது, சோத்திரிக்கப்படக்கூடாது. கர்த்தர் நாமத்தை துதிக்கணும், கர்த்தர் நாமம் சோத்திரிக்கப்படக்கூடாதுங்கிறாரு. அதனால சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் கர்த்தருடைய நாமம் என்ன செய்யணும், துதிக்கப்படுவதாகங்கிறார். சூரியன் உதிக்க திசையிலிருந்து அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. அப்போ கிழக்குலேருந்து மேற்கு வரைக்கும், அதான் சூரியன் உதிக்கிற திசையிலேருந்து சூரியன் மறையும் திசை வரைக்கும் என்ன செய்யணும், ஜனங்கள் எல்லாரும் கர்த்தர் நாமத்தை என்ன செய்யணுமா, துதிக்கணுமா. கர்த்தர் எல்லா ஜாதிகளும் மேலே என்ன செய்றாரு, உயர்ந்தவராக இருக்கிறார். அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலாக நினைச்சது மேலானதான். எல்லா ஜாதிகளுக்கும் மேலாக கர்த்தர் என்ன செய்றாரு, உயர்ந்தவராக இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். உன்னதங்களில் வாசம் முடிய நம்முடைய தேவனாய கர்த்தருக்கு சமான, உன்னதங்களில் கர்த்தர் வாசம் பண்றாரு, அவருக்கு சமானவர் மனுஷன் யாருமே இல்லைங்கிறார். அதனால் அவர் வானத்திலும் பூமியில் உள்ளவர்களை பார்க்கும்படி தம்மை நினைச்சார். வானத்தில் இருக்கிறாரு, பூமியில இருக்கிறாரு. அவருக்கு மனுபத்திர பார்க்கும்படிக்கு அவர் நினைச்சார், தம்மை தாமே நினைச்சாருன்னா தாழ்த்துறாராம். தாழ்த்துறது மாத்திரம் இல்லை, சிறியவனை என்ன தர்றாரு, சரி நம்ம யார் சிறியவனாக நம்ம தாழ்த்துறோமோ அப்படிப்பட்ட சிறுவர்களாகி நம்மளை என்ன செய்வார், புழுதியிலேருந்து என்ன செய்வார், நம்மளை தூக்கி விடுவாராம். எளியவன் என்ன செய்வார், குப்பையிலேருந்து என்ன செய்வாராம், உயர்த்துவாராம்.
யார் யார் எளியவங்களா இருக்காங்களோ அவங்க குப்பையில் கிடக்கிற என்ன செய்வாங்க? பெருக்குவாங்க. அதனால அவங்கள என்ன செய்வாரு? உயர்த்துவாராம். அப்படிப்பட்ட எளியவர்களை கர்த்தர் என்ன செய்வாராம்? பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடு என்ன செய்வாராம்? உட்கார பண்ணுவாராம். அப்புறம் மலடி என்ன செய்வாராம்? சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சி ஆக்குவாராம். வீட்டில் குடியிருக்க பண்ணுவாராம். அல்லேலூயான்னு சொல்லி, அல்லேலூயான்னு ஆரம்பித்து அல்லேலூயான்னு சொல்லி முடிகிறத நம்ம பார்க்குறோம். ஆமாம், கர்த்தரை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.